அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரசாட்சி தரதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அருளாட்சி புரிகின்ற இம்மைக்கும் நாளை மறுமைக்கும் உண்டான அரசின் அதிபதிக்கு இவ்வுலகத்திற்கும் மேலுலகத்திற்கும் அதிபதிக்கும் அனைத்து புகழும். அவனது சாந்தியும் சமாதானமும் நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த மேலான நிகழ்விற்கு இங்கே மேலப்பாளையத்தில் ஒன்று கூடிய நம் மேன்மை பொருந்திய அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பொதுவாக இஸ்லாம் என்ற தூய மார்க்கம் பிறர் நலம் நாடுவதை நோக்கம் கொண்டது. அந்த நோக்கத்தில் உள்ள தலைவர் தான் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அதில் குறிப்பாக ஆரோக்கியத்தை பற்றியும் பிறர் நலம் தேடுவதை பற்றியும் இஸ்லாத்தை விட வேறு எந்த மார்க்கமும் சொல்லியிருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் கூறினார்கள், மனிதர்கள் அதிகமானோர் இரண்டு செல்வங்களில் நஷ்டவாளியாகிறார்கள். ஒன்று ஓய்வு, மற்றொன்று ஆரோக்கியம். இந்த ரெண்டும் இல்லாமல் இப்போ ஓடிட்டு தான் இருக்கிறோம். கடைசியாக இளம் வயதிலேயே அந்த சிகிச்சை இந்த சிகிச்சைன்னு சொல்லி இது முக்கியமாக தலைவருக்கு தான் நான் கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கிறேன். அவருக்கு ஓய்வு கண்டிப்பாக அவசியம். தலைவர் 20 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அதனால் வந்துக்கிட்டு இன்றைக்கி உள்ள சூழ்நிலை அந்த ஹதீஸை கருத்தில் கொண்டு முக்கியமாக ஓய்வும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் தான் நீங்கள் 60 வயசு 70 வயசுக்கு மேலே எந்த நோயும் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ நோய் வந்த பிறகு தான் இந்த ஆஸ்பத்திரிக்கு நம்ம வர்றோம். ஸோ அதுக்கு ஒரு தற்காப்புக்கு நமக்கு அந்த ஆரோக்கியத்தை நம்ம நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவோம். இன்னொரு மந்திர சொல் நாயம் சொல்லியிருக்காங்க, 5 வருவதற்கு முன் நீங்கள் 5 அடைந்து கொடுங்கள். எந்த 5? ஒன்று, முதுமை வருவதற்கு முன்னால் இளமையை நல்ல முறையில் அணிவிக்க வேண்டும். இன்னொன்று, வறுமை வருவதற்கு முன்னால் செல்வத்தை சீராக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது அலாச்சாரமாக இல்லாமல் சேமிப்பு. வேலையின்மை வருவதற்கு முன்னால் ஓய்வை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைவர் உங்களுக்கு தான் ஓய்வு. மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும். நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை சரியான முறையில் பெற்றுக் கொடுங்கள் என்றார்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை பெறுவதற்கு ஒரு அழகிய கேந்திரமாக இன்று இங்கு ஆரம்பிக்கும் இன்ஷா அல்லாஹ் மேலப்பாளையம் வெல்ஃபேர் கிளினிக் கியாமத் நாள் வரை இருக்கும் என்று வேண்டி துவா செய்து கொள்வோம். இதற்கு காரணமாக இருந்த மைந்தர் SDPI கட்சியின் மாநில தலைவர் என் அன்பு சகோதரர் நெல்லை முபாரக் அவர்களுக்கு இறைவன் அகமும் புறமும் பல நன்மைகளை செய்வானாக என்று உங்களை அனைவரும் சார்பாக வாழ்த்து தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். எந்த நோயும் உருவாவதற்கு முன்னரே அல்லாஹ் மருந்தை கண்டுபிடிச்சிட்டான். மருந்து அந்த மருந்து கண்டுபிடித்த ஒன்றை மட்டும் ஒன்றை தவிர முதுமையை தவிர அத்தகைய முதுமைக்கு முன்னரே ஆரோக்கியத்தை பெறுவதற்கு நாம் முன் வர வேண்டும். குர்ஆனில் வரக்கூடிய ஒரு ஆயத்து, உலகில் ஒரு உயிரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை வாழ வைப்பதற்கு சமம் என்று ரஹ்மான் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட உயிர்காக்கக்கூடிய உதரமான அந்த சிகிச்சையை இந்த மருத்துவ நிறுவனம் சாதி சமயமின்றி, பேதமின்றி, மொழி இன பேதமின்றி, அரசியல் பேதமின்றி மனித சமூகம் முழுமைக்கும் சேரக்கூடிய உயர்ந்த மருத்துவ ரீதியாக ஆக்கி நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளை ஏற்றுக்கொண்டு நாளை இறைவன் புறத்தில் கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தில் மேலான சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற இறைவனை நாம் அனைவரும் ஒன்று கூடி துவா செய்தவனாக இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எனது உரை.
4 5 நம்பர்.